போயிருக்கான், என்னமோ பண்ற திருகுற சவுண்ட் நல்லா வைக்கிறான்னா இங்க இருந்தே கண்டுபிடிச்சிருவேன். இருபத்தி மூணு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் சரியா? பேஸ் கரெக்டா வச்சு, ஷார்ப்பு கம்மியா வச்சு, கொஞ்சம் தக்காளி சட்னி, கெட்டி சட்னி, ஒரு ஒரு ரூபாய்க்கு சவுண்ட் போய் பார்ப்போம். ஆ அங்கேயே போய் தட்டி வருதுன்னு நினைக்கிறேன். சரக்கு வாங்கிட்டு வந்துட்டீங்களா? அதான் ஒரு லட்ச ரூபா நிகழ்ச்சி ஒரு நாற்பது ரூபா குவார்டர் டொங்கின்னு வந்து கிடக்கும். அதுக்கு நம்ம முன்னாடியே இருக்காங்க. நூத்தம்பது தானே? அண்ணே எனக்கு ரேட் தெரியாதுண்ணே, வாங்கின உனக்கானே தெரியும். ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ஜப்பான் நாட்டுக்காரன் உழைக்காம இருந்தா செத்து போயிடுவான், சைனா நாட்டுக்காரன் புதுசா கண்டுபிடிக்காம இருந்தா செத்து போயிடுவான், நம்ம சொந்தக்காரன் நம்ம சந்தோஷமா இருந்தா செத்து போயிடுவான். பார்த்திருக்கீங்களா? ஆண்கள் பெண்கள் நிறைய வந்திருக்கிறீங்க. எனக்கு பெண் பிள்ளைகளை விட ஆண்களை ரொம்ப பிடிக்கும். என்ன காரணம் தெரியுமா? என்ன காரணம் தெரியுமா? இந்த பொம்பளை பிள்ளைகளை பாரு, பேரன்ல ஒளி, பேத்தில ஒளி, ஐயால ஒளி, சிமிக்கி அம்மிக்கி ஆட்டலும் ஆட்டலும் இதை போட்டா தான் மோரக்கட்டையே அஞ்சு நிமிஷம் பார்க்க முடியும். எங்க ஆம்பளைங்க தலையை களைச்சு விட்டு மூஞ்ச கழுவிட்டு வந்தாலே அழகா இருப்பான். செலவே இல்லாத பிள்ளை ஆம்பளை பிள்ளை. ஆண்கள்லாம் பாருங்க, வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை. என்ன காரணம் தெரியுமா நாச்சி? என்ன காரணம் வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை? அவர்கள் ஆடை மட்டும் வெள்ளை அல்ல, அவர்களுடைய உள்ளமும் கூட வெள்ளை. ஒரு இருபத்தோரு ஆண்டு காலம் ஒரு நிகழ்ச்சியை ஒரு மனுஷனை நம்பி, எங்க லாலா முருகனை நம்பி கொடுக்குறாங்கன்னா இந்த கோவிலுக்கு முத நாங்க பெரிய கும்பிடு போடணும். பொம்பளை பிள்ளைங்க எவ்வளவு பேர் வந்து ஆடுறாங்க பாருங்க. எல்லாருக்கும் ஒரு குடும்பம் இருக்கும், அந்த குடும்பத்துக்கு உழைக்க வேண்டிய கட்டாயம் இருக்கும். அவங்க அண்ணன் தம்பி தங்கச்சி எல்லாம் படிப்பாங்க. நீங்க கொடுக்கிற இன்னைக்கு கொடுக்கிற இந்த காசுலதான் எங்களுடைய குழந்தைகளின் கல்வி போய் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் கல்விக்கே கண் திறந்த காமராஜர் நீங்க தான். அதே மாதிரி டால்மி டால்புரமா டால்புரம் துறை இவ்வளவு அழகான ஒரு நிகழ்ச்சி நடத்துறாங்க. உங்களுக்கு நீங்களே ஒரு நல்ல கை தட்டு தட்டிக்கோங்க. நல்லா கை தட்டினீங்கன்னா சொட்ட மண்டையில உடனே முடி முளைக்கும். பெண்களுக்கு ஆறு இன்ச் கூந்தல் வளர்ந்துரும். உடனே இழுத்து பார்க்காதக்கா சௌரினா கையோட வந்துரும். ஆண்களுக்கும் பெண்களுக்குமே நிறைய வித்தியாசம் இருக்கு தெரியுமாக்கா? சொல்லுமா, தாளிக்கிறதுக்காக வெங்காயம் வாங்கிட்டு வந்தா அது பெண்கள், தாலி கட்டிட்டமேன்னு வெங்காயம் உரிச்சா அது எங்க ஆண்கள். பார்த்திருக்கீங்களா? ஒரு கல்யாண வீட்டுல ஒரு ஃபங்க்ஷன்னா எங்க பெண்கள்லாம் அப்படி கலர் கலரா பட்டு புடவை கட்டியிருப்பாங்க. பெண்கள் மனசுக்கும் ஆண்கள் மனசுக்கும் என்ன வித்தியாசம் தெரியுமாக்கா? இப்ப பெண்கள் எல்லாம் ஜோர கை தட்டணும். அடுத்தவன் பொண்டாட்டி கட்டி இருக்கிற மாதிரி புடவை கட்ட முடியலன்னு நினைச்சா அது பெண்கள், அடுத்தவன் பொண்டாட்டியவே கட்ட முடியலன்னு நினைச்சா அது எங்க ஆண்கள். நிறைய பேர் இருக்காங்க இல்லையா? இன்னும் சிறப்பா சொல்லட்டா, சிகரெட்டை பத்த வச்சா அது ஆம்பளை, சீக்கிரட்டையே பத்த வச்சா அது பொம்பளை, வாட்டரை கட்டிங்கா பிரிச்சா அது ஆம்பளை, குடும்பத்தையே ரெண்டா பிரிச்சா அது பொம்பளை. அது பாட்டுக்கு பிரிச்சு விட்டு போய்கிட்டே இருக்கும். நீங்க பாருங்க, வீட்டுல வயசான ஒரு பாட்டி இருக்குன்னு வைங்களேன், ஒரு எழுபத்தி ரெண்டு வயசு ஆனோன்னு இழுக்கும் இழுக்கும். நம்ம கோயில்பட்டி பொம்பளை பிள்ளை இருந்தா என்ன செய்யும்? மூக்க சிந்தி போட்டு அழுகும், ஐயோ பாட்டி என்னமோ செய்யுது, எல்லாரும் வாங்க. அதே இது எங்க ஆம்பளை இளவட்ட கோயில்பட்டி சிங்கம் இருந்தா என்ன பண்ணுவான்? டக்குன்னு வேட்டி எடுப்பான், மடிச்சு கட்டுவான். பாட்டி அல்லேக்கா தூக்கி மல்லேக்கா ஆட்டோக்குள்ள போட்டு ஆட்டோ நேரம் ஹாஸ்பிட்டலுக்கு விட்டு ரத்தம் கொடுத்து காப்பாத்தினானா அது ஆம்பளை பிள்ளை இல்லையா?
அதனால ஆண்களை மட்டும் சொல்றேன்னு நினைக்காதீங்க. பெண்கள் நீங்க எல்லாம் மகாலட்சுமி மாதிரி இருக்கீங்க. சும்மா ஜோக்கு தான் அடிப்பேன் அக்கா, சரியா? உங்களை பத்தி பெருமையா சொல்லும் போது நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு கை தட்டுறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு உங்களுடைய பெருமைகள்லாம் வந்துகிட்டே இருக்கும். பாக்குறீங்களா? ஒவ்வொரு குடும்பமும் செங்கலால் ஆகவில்லை, எங்கள் பெண்களால் ஆகிறது இல்லையா? பத்தியா கை தட்டுறா பத்தியா? இந்த அக்காக்கு அதுக்கே நம்பிக்கை இல்லை. பெண்கள்லாம் ரொம்ப அழகா இருக்கீங்கன்னு சொன்னா அப்படியா? இப்ப ஆண்களை சொல்லட்டா, பெண்கள் தாங்க உலகத்திலே அழகு. ஒண்ணு கை தட்டுதா பத்தியா? பெண்கள் தான் உலகத்திலே அழகு. பட் எங்க ஆண்கள் பேரழகியா? எப்படி கை தட்டுற பத்தியா? டிக்டாக் பண்ணி டைம் வேஸ்ட் பண்ணா அது பொம்பளை பிள்ளை, டீ கடை வச்சா அது பொண்டாட்டியை காப்பாத்துனா அது ஆம்பளை பிள்ளை. ஆமா தானே? புடவை கட்டவே கஷ்டப்பட்டா அது எங்க பொம்பளை பிள்ளை, புடவை கட்டின பொம்பளை பிள்ளைய கஷ்டப்படாம பாத்துக்கிட்டா அது எங்க ஆம்பளை பிள்ளை. பெண்கள்லாம் நீங்க கை தட்டினீங்கன்னா தான் உங்களோட பெருமையெல்லாம் இப்ப சொல்லுவேன், சரியா? பெண்மை இல்லை என்றால் பிரபஞ்சம் இல்லை, தாய்மை இல்லை என்றால் தலைமுறைகளே இல்லையா? நம்ம இல்லைன்னா தலைமுறை வருமா? நம்ம இல்லைன்னா வந்து பொறப்பானா டபக்கு டபக்குன்னு? எல்லாம் நாங்க போட பிச்சைடா. நீங்க கை தட்டுறான், உங்க அம்மா கை தட்டுறான். டெய்லி அம்மா தான் சோறு போடுது. சோத்த திருட்டு அந்த வீட்டுக்கே துரோகம் பண்றது. சும்மா ஜாலியா பேசுனேங்க. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. நம்ம எவ்வளவுதான் பெண்களா இருந்தாலும் பெண்களுக்கு உலகத்திலேயே யார ரொம்ப பிடிக்கும்? அப்பாவை தான் பிடிக்கும். ஆமா தானே? அப்பாவை பிடிச்ச பொம்பளை பிள்ளை எல்லாம் கை தட்டுங்க. பசங்களுக்கெல்லாம் யார பிடிக்கும்? அம்மாவை தான் பிடிக்கும். உண்மைதானே? ஏன் ஏன் பசங்களுக்கெல்லாம் அம்மாவை பிடிக்குது, பொம்பளை பிள்ளைக்கெல்லாம் அப்பாவை பிடிக்குது தெரியுமா? இந்த பொம்பளை பிள்ளை கன்றாவியா நாசகரமா சமைச்சா கூட அப்பா என்ன சொல்லுவார் தெரியுமா? என் பொண்ணு போல உண்டுமா? எப்படி சமைக்கட்டும், என் பொண்ணு போல உண்டுமா? அதே வீட்டுல ஒரு ஆம்பளை பையன் இருப்பான். யாருமா சமைச்சது? உங்க அக்கா தாண்டா. சனியனே போற இடத்துல போய் உசுர வாங்கு, எனக்கு காசு கொடு, நான் ஹோட்டல்ல போய் சாப்பிடுறேன் சொல்லுவானா இல்லையா? அக்கா சமைச்சதை தம்பி சாப்பிட மாட்டான், அம்மா சமைச்சதை தேவாமிர்தமா சாப்பிடுவான். உண்மைதானடா தம்பி? நம்ம வீட்டுல நடக்கிற எல்லா விஷயத்தையும் சொல்றேன். பஸ்ல பத்திரிக்கையா காமெடிய? இப்ப வந்து இறங்குறேங்க, ஏழு மணிக்கெல்லாம் இறங்கிட்டேன். இந்த அண்ணன் என்னை ஆறு மணிக்கெல்லாம் வர சொன்னாரு. ஏழு மணிக்கு இறங்கிட்டே ஒரு எட்டு வயசு பையன் என்னை பார்த்துட்டு சொல்றான், மச்சான் எவனோ சிலிண்டருக்கு சேலையை கட்டி விட்டுருக்காண்டா, அது நம்ம ஊருக்கே வந்திருக்கலாம். ஒருத்தன் பஸ் போற இடத்துல குறுக்க மறுக்க ஓடுறான்டா, குறுக்க மறுக்க அப்படி ஓட்டுறியா, எங்க இருந்துடா வரேன்னு? எங்க அம்மா வவுத்துல இருந்து வரேங்கிறாயா. ரொம்ப தெளிவா இருக்கான். அதை விட பாத்தீங்கன்னா பஸ்ல பாத்திருக்கீங்களா, படிக்கட்டுல தொங்கிக்கிட்டே போவான், உள்ள போய் உட்கார மாட்டான். அப்படிதான் சிவகாசிக்கு போற பஸ்ல ஒரு பையன் படிக்கட்டுல தொங்கிக்கிட்டே போனான். உள்ள பூரா காலேஜ் பொண்ணுங்க உட்காந்துருந்துச்சு. அதுல ஒரு பொண்ணு சொல்லுச்சு, ஏ எருமை மாடு உள்ள வாடா அப்படின்னா. அதுக்கு அந்த பையன் சொல்றான், எருமை மாடு உள்ள வந்தா பசு மாடு பஞ்சர் ஆயிரும், பரவாயில்லையா? உளுந்து சாவி எவனா சொன்னதை கேட்பானா?
நீங்க பாருங்க, இந்த ஊர்ல எல்லாம் வந்தோடனே விசாரிச்சேன், கோயில்பட்டியில யாருமே சரக்கு அடிக்க மாட்டாங்களா, சரக்கு வாடை கூட என்னன்னு தெரியாது. இன்னும் ஒரு மாதிரியா சிரிக்கிறாங்க. ஆமா, எல்லாம் டோர் டெலிவரி, வீட்டுக்கே வந்துருவோம். ஆனா எங்க ஊர்லங்க இங்க காசு வாங்கிட்டு போகணும்ல, நானு இங்க வந்து யாரையாவது குடிக்கிறாங்க காசு கொடுக்க மாட்டாங்க. எங்க ஊர்ல சிவகாசியிலங்க ஒருத்தர் சரக்கு அடிச்சாரு. அடிச்ச உடனே நேரா வீட்டுக்கு போயிட்டாரு. அப்பதான் அந்த பிள்ளை சாயங்காலம் ஏழு மணிக்கு தலைகுள்ள சீவி நம்மள மாதிரி கொஞ்சம் மேக்கப் எல்லாம் போட்டு வாசல்ல நிக்குது. நம்மால சொல்றான், செல்லக்குட்டி உச்சு குட்டி சப்புன்னு கும்முன்னு தூக்குற நெத்தா குளிச்சியாண்ணா. அவ சப்பு நரைஞ்சி மூதையை உன் வீடு எழுத்து விடு, எழுத்து விடு முன்னாடி போய் சம்முன்னு இருக்க கும்முன்னு இருக்க நம்ம ஆளு. நாகர்கோவில் பஸ் ஸ்டாண்ட்ல எட்டரை மணிக்கு பட்டிமன்றம் முடிஞ்சிருச்சுங்க. வந்து நிக்கிறேன். ஒருத்தர் பாத்தீங்கன்னா மட்ட மழக்க கிடக்குறாரு, மூஞ்சி பூரா வாந்திக்கா. மொத மொத சரக்கடிச்சா வாந்தி வருமா எனக்கு தெரியாது. ஒரு நாய் வந்து நக்குது. நம்மால் சொல்றான், ஷர்ரோ ஏன் மாமாவுக்கு ஒரு பக்கமா சொல்லிக்கிற, எந்த பக்கம் வந்து தொட்ட நக்குறது நாயின்னு இந்த நாய்க்கு தெரியல, மட்ட மல்லாக்க படுத்து கிடக்கு. இன்னொருத்தர் ஆண்களுக்கெல்லாம் ஒரு டிப்ஸ் சொல்றேன், பெண்களுக்கெல்லாம் ஒரு டிப்ஸ் சொல்றேன். ஏக்கா உங்க வீட்டுக்கார் டெய்லி ஐம்பது ரூபாய்க்கு பூ வாங்கிட்டு இருந்தா உங்க மேல பாசமா இருக்காருன்னு அர்த்தம். ஐநூறு ரூபாய்க்கு பூ வாங்கிட்டு இருந்தா பூக்காரி அழகா இருக்கான்னு அர்த்தம். கேர்ஃபுல்லா என்ன பண்றாருன்னு யோசிச்சுக்கோங்க. ஆண்களுக்கெல்லாம் ஒரு டிப்ஸ் சொல்றேன். கல்யாணம் முடிக்காத இளவட்ட பிள்ளைங்க எல்லாம் கல்யாணம் முடிக்கணும்னு இருந்தீங்கன்னா பொண்ணு சுண்டுனா ரத்தம் வரணும், செகப்பா இருக்கணும், இடுப்பு சிம்ரன் மாதிரி இருக்கணும், சிரிப்பு ஸ்னேகா மாதிரி இருக்கணும், கண்ணு மீனா மாதிரி இருக்கணும். அப்படி பார்க்காதீங்க. ஏன் தெரியுமா? எந்த ஒரு பெண் வாழ்க்கையில் ஒழுக்கமாக இருக்கிறாளோ அவள் தான் உலகத்திலேயே அழகான பெண். அவள் தான் உங்கள் வாழ்க்கையை அழகாக்குவாள். இந்த குட்டீஸ்க்கெல்லாம் ஒரு டிப்ஸ் சொல்றேன், சரியா? கொலுசு போட்டா கால் அழகா இருக்கும், வளையல் போட்டா கை அழகா இருக்கும், நெக்லஸ் போட்டா கழுத்து அழகா இருக்கும். நீங்க பெத்த உங்க அம்மா அப்பாவுக்கு சோறு போட்டா தான் நீங்களே அழகா இருப்பீங்க. என்ன செய்யணும் அதுக்கு? நல்லா படிக்கணும் இல்லையா? டேய் படிப்பேம்மா, உள்ள கவுண்டர் இங்க இருந்தே வருது பாரு நமக்கு. தேசத்தையும் தெய்வீகத்தையும் தன் இரு கண்களாக போற்றிய பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வாழ் வழிவந்த ஆண் சிங்கங்களுக்கும் பெண் தங்கங்களுக்கும் என்னோட ஒரே அட்வைஸ், பாத்திரம் விளக்குனா கை வலிக்கும், துணி துவைச்சா தோல் வலிக்கும், நிறைய வேலை பார்த்தீங்கன்னா உடம்பு பூரா வலிக்கும். ஆனால் படிப்பு என்ற ஒன்றை மட்டும் நீங்கள் கையில் எடுத்துக்கொண்டு உழைத்தால் வாழ்க்கையில் வலிக்காமல் வாழ வழி கிடைக்கும். எப்படி புரிஞ்சிருச்சாடா? கம்ப்யூட்டர் தட்டுறியா? படிச்சாதான் கம்ப்யூட்டரே தட்ட தெரியும். ஏபிசிடி தெரியணும்ல, ஏபிசிடி தெரியல கம்ப்யூட்டர் தட்ட முடியாதுல்ல. ஆனா இவங்க எல்லாம் வச்சுட்டு ஒண்ணுமே பண்ண முடியாதுக்கா. எங்க எங்க ஏரியால நான் கொஞ்ச நாள் ஸ்கூல் டீச்சரா தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் தான் பட்டிமன்ற ஃபீல்டுக்குள்ளே வந்தேன். அப்படி ஸ்கூல்ல போய் உள்ள போய் பாடம் நடத்துறது அவ்வளவு கஷ்டம். ஆக்சுவலா நான் இங்கிலீஷ் படிச்சிருக்கிறேன். என்ன போய் தமிழ் கிளாஸ் எடுன்ட்டாங்க. சரி சின்ன பசங்க தானே, ஆனா ஆவனாங்கிறேன். அவன் தம்பி தானா தமனாங்கிறாயா. டேய் ஒத்த பக்கம் எழுதியிருக்கேடா, ஒத்த பக்கம் எழுதியிருக்கான். பொம்பளை பிள்ளை பாருனா பத்து பக்கம் எழுதிருக்கு, ஒத்த பக்கம் எழுதிருக்கேன், உனக்குலாம் வெக்கமா இல்லையாண்டே. ஒத்த பக்கம் திருத்துற உனக்கே இல்லை எனக்கு திருத்துங்கிறான். பாருடா பொம்பளை பிள்ளை பத்து பக்கம் எழுதிருக்கு. சிங்கம் சிங்கிள் அலாமஸ் வரும், பண்ணி தான் பத்து பக்கம் எழுதிக்கிட்டு வரும்.
நம்ம பொம்பளை பிள்ளை தொண்ணூத்தஞ்சு மார்க் வாங்கிட்டு தேம்பி தேம்பி அழுகுது. ஐயோ டீச்சர் அஞ்சு மார்க் போயிருச்சு டீச்சர். நம்ம போய் வாங்கினதே அஞ்சு தான் வாங்கியிருப்பான். ஏ ஒண்ணுமே எழுதுறடா குண்டமா அஞ்சு மார்க் போட்டு என்னதான் சொல்றான்? பசு பால் தரும், இது மாதிரி ஒரு வாக்கியம் எழுதுறா, குரங்கு ஹோம்ஒர்க் தரும் அப்படின்னு எழுதுறாயா. என்னதான் சொல்றான் என்னதான் சொல்றான்? ரொம்ப அறிவாளி பிள்ளைங்க. ஃபர்ஸ்ட் பீரியடு ஃபர்ஸ்ட் பெஞ்சில் உட்காந்து தூங்குறான். என்ன அப்படி தூங்குறியா, பின்னாடி என்ன வாடா வருவேன்னு டக்குன்னு இருந்துச்சு கையை கட்டினான். டீச்சர் காந்திஜி மாதிரி வருவேன், வெரி குட். அடுத்த பெஞ்ச் எந்திரிச்சான், டீச்சர் நேருஜி மாதிரி வருவேன். மக்கு மாடசாமி எந்திரிச்சான், உங்க மருமகனா வரேன் டீச்சர். ஆ நல்லா கலர் இருக்கா உட்காரான்ட்டு ஒரு பேப்பர் செஞ்சு ராக்கெட் செஞ்சு பொம்பளை பிள்ளை மேல விடுறான் சார். என்னடா பண்றேன்னு டாக்டர் அப்துல் கலாம் சொன்னதை செஞ்சுக்கிட்டு இருக்கேன் மேடம். நான் அப்துல் கலாம் என்னடா சொன்னாருன்னு, அப்துல் கலாம் சந்திர மண்டலத்துக்கு ராக்கெட் விட சொன்னாரு, நான் அட்லீஸ்ட் சந்திரா மேல விட்டு பிராக்டிஸ் பண்றேங்கிறான். இவனெல்லாம் வச்சு மேய்க்கிற தாய்மார்களுக்கு ஒரு நல்ல கைத்தட்டு. கைத்தட்டு பத்தல. ஆஹ் இங்க பாருங்க, நாளைக்கு இந்நேரம் நான் வந்து இங்க பேசுவேனா? பேச மாட்டேன். இங்க வந்து இந்த பிள்ளைங்க டான்ஸ் ஆடுமா? ஆடாது. நாளைக்கு இந்நேரம் நீங்க இங்க இருப்பீங்களா? புருஷன் நேரம் நாலு மொக்கு மொக்குன்னு மொக்கி சோறு போட்டுக்கிட்டு இருப்பீங்க இல்லையா? இன்னைக்கு தான் நீங்களும் நாங்களும் வந்து நம்முடைய கருப்பசாமி கோவில் திருவிழாவை நடத்துறோம். அதனால நம்மளுடைய காளியம்மன் ரெண்டு பேர் கருப்பசாமி காளியம்மன் திருவிழாவை நடத்த வந்திருக்கோம். அதனால இன்னைக்கு நீங்க நல்ல ஜோரா கைத்தட்டுங்க. நீங்க எவ்வளவோ துட்டு கொடுப்பீங்க எங்களுக்கு. எங்களுக்கு இப்ப இந்த டீமே மொத்தமே லாலா முருகன் சார் இப்ப எனக்கு நிறைய எனக்கு வந்து நிறைய பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறாரு. அதுக்கு பெரிய நன்றிங்க சார். எல்லாரும் முன்னாடியுமே நன்றி சொல்றேன் பாருங்க. நிறைய பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. நீங்க இந்த பட்டிம இந்த ப்ரோக்ராம் ஷோ முடிஞ்ச உடனே அவருக்கு ஒரு ஒரு லட்சம் ரூபாய் கொடுப்பீங்க. எனக்கு அவர் ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் டிரான்ஸ்பர் பண்ணுவாரு. வாங்கிட்டு வீட்டுக்கு போயிருவேன். நாளைக்கு இந்நேரம் கூப்பிட்டீங்கன்னு வைங்களேன், சசிகலா அப்படின்னு கூப்பிட்டீங்கன்னா இந்த நாற்பதாயிரத்துல ஒரு ரூபா கூட இருக்காது. பழசர கடைக்காரன் பாதியா வாங்கிட்டு போயிருவான், அரிசி கடைக்காரன் அவசரத்துக்கு வாங்கிட்டு போயிருவான், பிள்ளைக்கு பீஸை கட்டிடுவான், புருஷன் காசை பூரா புடிங்கிட்டு போயிருவாரு. நாளைக்கு ஒரு ரூபா கூட இருக்காது. ஆனால் என் தங்க மக்களே, கோவில்பட்டி மக்கள் தட்டிய கைத்தட்டு மட்டும் என்னுடைய கடைசி படுக்கை காலத்திலும் கேட்டுக்கொண்டே இருக்கும். இப்படிதான் போனோம். கலைஞர்களை வாழ வைக்கிற ஊர் இல்லையா? எங்க போனாலும் கோவில்பட்டிக்குன்னு தனி ஸ்பெஷாலிட்டி இருக்கு. என்ன தெரியுமா? உங்களை சொன்ன உடனே கடலை மிட்டாய்ன்னு சொல்லுவாங்க. நான் தமிழ்நாடு பூரா பேசிட்டு இருக்கிறேன், பன்னிரெண்டு வெளிநாடு போய் பேசிட்டு இருக்கிறேன். எங்க போனாலும் கோவில்பட்டி அப்படின்னு சொன்னா குவைத்துல கூட கோவில்பட்டி மக்கள் இருக்காங்க தெரியுமா உங்களுக்கு? குவைத்துல இருக்காங்க. அதெல்லாம் என்ன தெரியுமா? திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடுன்னு எங்க ஆண் சிங்கங்களோட உழைப்பு. நான் ஏன்